Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றார். அநேக தேவைகள், நான் வேலை மேல குறையா இருக்கிறேன், என் குடும்பத்துல நான் குறையா இருக்கிறேன், நான் நிறைய நம்புறேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலையே என்று கலங்கிட்டு இருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் ஏசப்பா நம்மளை பார்த்து என்ன சொல்றார் தெரியுங்களா? அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுங்களா? நிச்சயமாகவே முடிவுண்டு. அநேக தேவைகளுக்கு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்க வேலையில ஒரு நல்ல முடிவை கொடுப்பார், உங்க வாழ்க்கையில நல்ல முடிவை கொடுப்பார், உங்க குடும்பத்துல ஒரு நல்ல முடிவை கொடுப்பார். நீங்க எதெல்லாம் தேவைப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே மகனே மகளே உங்களை பார்த்து சொல்றார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறவராயிருக்கிறார். உங்க நம்பிக்கை இரட்சகர் இயேசு கிறிஸ்து மேல எப்பொழுதும் இருக்கணும். அந்த விசுவாசம் உங்களை ரட்சிக்கும், உங்களை பிழைக்க செய்யும், உங்களை வாழ வைக்கும். உங்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாதபடி உங்க கண்ணீரை துடைத்து உங்களை சந்தோஷமாய் கர்த்தர் நடத்த இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எதிலெல்லாம் ஆண்டவரே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இன்று வாக்கு கொடுக்கிறீங்க ஏசப்பா. இதோ கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, கண்ணீரோடு கேட்டு கொண்டிருக்கிற, அநேக தேவைகளோடு கேட்டு கொண்டிருக்கிற, ஐயோ எனக்கு ஏன் இந்த காரியம் நடக்கல, இந்த காரியம் ஏன் எனக்கு முடியல என்று அப்பா, ஆனாலும் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசுவை நான் நம்புவேன் என்று அப்பா நம்பிக்கொண்டு உம்முடைய பிள்ளைகள் அப்பா தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ராஜா உன் நம்பிக்கை வீண் போகாது என்று என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது நீங்கள் வாக்கு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. எல்லாவற்றையும் ஆண்டவரே விசுவாசத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே ராஜா, உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போகாதபடி நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று அப்பா உம்முடைய ஆசீர்வாதமான வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க அருளை செய்ததற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே அப்பா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவர்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் நம்பிக்கையும் தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. Jesus with you, Jesus loves you, God bless you.